வணக்கம். kaluwanchikudy ஆதார வைத்தியசாலையில் எண்டோஸ்கோப்பி அலகு திறந்து வைப்பு. இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு மாவட்டம் kaluwanchikudy ஆதார வைத்தியசாலையில் 50 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டில் எண்டோஸ்கோப்பி அலகு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வைத்திய அத்தியட்சகர் காணா புவனேந்திரநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பொது வைத்திய நிபுணர் எம் பிரவீன்சன் மற்றும் வைத்தியர்கள், தாதிமார்கள், வைத்திய நலன்புரி சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பட்டிருப்பு தொகுதியில் உள்ள நோயாளர்கள் இதுவரை காலமும் இப்பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டியிருந்த நிலையில் இவ்வியந்திரங்கள் கிடைக்கப்பெற்றன. எனவே உயிர் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்படும் நோயாளிகளுக்கு சிறந்த உயிர்காக்கும் சேவைகளை எம்மால் மேற்கொள்ள முடியும் என kaluwanchikudy ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் எம் பிரவீன்சன் இதன்போது தெரிவித்தார்.
kaluwanchikudy பிரதேசமானது உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தின் சனத்தொகையில் மூன்றில் ஒரு பங்கினை கொண்ட ஒரு பிரதேசமாகும். இங்கு பயன்பெறுகின்ற பெரும்பாலான நோயாளிகள் பட்டிருப்பு பிரதேசம், வெல்லாவெளி மற்றும் பின்தங்கிய இடங்களிலிருந்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு மேம்பட்ட சிகிச்சைகள் என்னும் தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் முந்தைய காலங்களிலே மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அவர்களை அனுப்பக்கூடிய நிலை இருந்தது. அது நோயாளிக்கும் நோயாளியுடைய உறவினர்களுக்கும் மிகுந்த அசௌகரியத்தை கொடுக்க ஒரு அசௌகரியம் ஏற்படக்கூடிய நிலைமையாக இருந்தபடியினால் நாங்கள் இந்த endoscopyunit இங்கே ஸ்தாபிப்பதன் மூலமாக இலகுவாகவும் மிக விரைவாகவும் இலவசமாகவும் அவர்களுக்கு சிகிச்சை செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. உங்களுக்கு தெரியும், endoscopyunit எண்டோஸ்கோபி என்பது இரண்டு பிரிவுகள். ஒன்று வாய் மூலமாக ஒரு கேமரா உபகரணத்தை செலுத்தி அங்கே என்ன பிரச்சனை என்று பார்ப்பது, மற்றது ஆசன வழி ஊடாக குடல் பகுதியில் என்ன பிரச்சனை இருப்பது என்று பார்ப்பதற்காக நாங்கள் செய்கின்றோம். இந்த இரண்டு முறைகளும் எங்களது வைத்தியசாலையில் இங்கு கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. எங்களுடைய பகுதியை பொறுத்த மட்டில் நோயாளிகள் பரீட்சைகள் செய்வதற்கு மிகவும் பயந்தவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த மட்டக்களப்பு போய் செய்யுங்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரும்பாலும் போவதில்லை. ஆகவே இந்த அலகை இங்கு ஸ்தாபிப்பதன் மூலம் அந்த குறை நிவர்த்தி செய்யப்பட்டு நோயாளிகளுக்கு இலகுவாக சிகிச்சைகளை செய்யக்கூடியதாகவும், சில வேளைகளில் உயிராபத்தான நிலைகளிலே அனுமதிக்கப்படும் பொழுது, உதாரணமாக குடலிலே குருதி பெருக்கு ஏற்பட்டு உயிராபத்தான நிலையில் அனுமதிக்கப்படும் பொழுது நாங்கள் வேறு இடங்களுக்கு அனுப்பாமல் இங்கேயே அந்த நோயாளிக்கு உரிய சிகிச்சை வழங்குவதன் மூலமாக இனி எதிர்வரும் காலங்களில் ஒரு சிறந்த உயிர்காக்கும் சிகிச்சையை கூட எங்களால் கொடுக்க முடியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நோயாளிகள் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், களுவாஞ்சிக்குடியில் இப்பொழுது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் இந்த எண்டோஸ்கோப்பி யூனிட்டுக்கு வந்து நீங்கள் எந்தவித அச்சமும் தயக்கமும் இல்லாமல் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.